திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று முப்பத்து ஓராவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய நாற்பத்தி இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கான் நிமிர் கந்திகள் கான்ற பாலை மேல் மீனினம் பாய்தலும் சிதறி வீழ்வுறா வானோர் மருத வைப்படையும் தன்மை வானுரு தாரகை வழுக்கிற்று ஒக்குமா. கான் நிமிர் கந்திகள் கான்ற பாலை மேல், அங்கே மிக உயர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய பாக்கு மரங்கள், கமுகு மரங்களின் மேல் தோன்றிய பாலைகள், அந்த குருக்களின் மேல் மீனினம் பாய்தலும், அங்கே மீன் கூட்டங்கள் எல்லாம் மிக உயரமாக துள்ளி விளையாடுகின்றன. நீர்நிலையினுடைய ஆழம் அதிகமாக இருந்தால்தான் மீன்கள் உயரே துள்ளி விளையாடும். அப்படி சிறப்புமிக்க அந்த இடத்திலே இருக்கக்கூடிய மீன்கள் மேலே சென்று அந்த பாலைகளிலே பாய்கின்றன. சிதறி வீழ்வுரா, அவ்வாறு பாய்ந்த உடனே அந்த பாலைகளெல்லாம் சிதறி கீழே விழுகின்றன. ஆனால் ஒரு மருத வைப்படையும் தன்மை, அங்கே அவையெல்லாம் மருத நிலத்திலே சென்று அடைகின்றன. இது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், வானுரு தாரகை வழுக்கிற்று ஒக்குமால், இங்கே வானத்திலே இருந்து விண்மீன்களெல்லாம் சிதறி பூமியிலே வந்து விழுந்து கிடந்தால் எப்படி இருக்குமோ அதை போல இந்த மீன் பாய்ந்து கீழே விழுந்த பாலைகளெல்லாம் அவ்வாறு காட்சி தருகின்றன என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.